நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி this video sponsored by BuyMote mobile app. இந்த மொபைல் ஆப்பில் நம்ம வீட்டுக்கு தேவையான மளிகை சாமான் மற்றும் ஸ்நாக்ஸ் ஐட்டம்லாம் அமேசான் ஃப்ளிப்கார்ட்டில் ஷாப்பிங் பண்ணுற மாதிரியும் இதில் ஷாப்பிங் பண்ணிக்கலாங்க. வீட்டுக்கே டோர் டெலிவரி பண்ணிடுவாங்க. இந்த ஆப்பை வந்துட்டு கூகுள் ப்ளே ஸ்டோர்லேயும் ஆப்பிள் ஸ்டோர்லேயும் அவைலபிளாக இருக்குதுங்க. இந்த ஆப்போடைய லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், முடிஞ்சால் செக் பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் கைஸ், இன்றைக்கி நம்ம shooting_journey சிவகங்கை மாவட்டம் நேமத்தில் இருக்கக்கூடிய ஜெயங்கொண்டான் சோழேஸ்வரர் டெம்பிளில் எடுத்த படங்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் நம்ம போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு ஒன்று ஒன்று நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த நேமம் என்னும் ஊரில் இருக்கக்கூடிய ஜெயங்கொண்டான் சோழேஸ்வரர் கோயில் வந்துட்டு எங்கே இருக்குது அப்படின்னா, காரைக்குடியிலேருந்து பதிமூன்று கிலோமீட்டர் தொலைவிலையும் சிவகங்கையிலேருந்து ஐம்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் தொலைவிலும் தாங்க அமைஞ்சிருக்குது. இந்த கோவிலுடைய வரலாறாக என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அசுரர்களிடமிருந்து தங்களை காத்துக்கொள்ள தேவர்கள் சிவபெருமானை தரிசிக்க வந்தனர். சிவபெருமானோ அச்சமயம் யோக நிலையில் இருந்தார். யோக நிலையில் இருக்கக்கூடிய சிவபெருமானை எப்படியாவது எழுப்பிவிட வேண்டும் என்று கட்டாயம் ஏற்பட்டது. சிவபெருமானின் மீதே மலர்கலனை தொடுக்கும்படி மன்மதனை வேண்டினர். இட்ட பணியை சரியாக செய்யாவிட்டால் சபித்து விடுவோம் என்று அஞ்சிய மன்மதனோ சிவபெருமான் மீது மலரம்பை தொடுத்தான். கோபத்துடன் நெற்றிக்கண்ணை திறந்த சிவன் மன்மதனை சாம்பலாக்கினார். காமத்திற்கு அதிபதியான மன்மதனை வெற்றி கொண்டதால் இங்குள்ள சுவாமிக்கு ஜெயங்கொண்ட சோழேஸ்வரர் என்ற திருநாமம் ஏற்பட்டது. இவர் அம்பாள் சவுந்தரநாயகியம்மையுடன் பக்தர்களுக்கு அருள்பாலிக்கிறார். இப்பகுதியை ஜெயங்கொண்ட சோழபுரம், ஜெயங்கொண்டபுரம், குலசேகரபுரம், மதுநதிபுரம் என்று அழைக்கிறாங்க. பாண்டியர் ஆட்சியில் காரண்ய பாண்டியன் கோயிலுக்கு பல திருப்பணிகள் செய்துள்ளான். இது நகரத்தாரின் ஒன்பது முக்கிய கோயில்களில் இதுவும் ஒன்றாக விளங்குதுங்க. இந்த கோவில் ரொம்ப விசேஷமான கோயிலுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கோயிலில் இன்னும் நிறையா சிறப்புகள் இருக்கின்றன. ஸோ அதெல்லாம் சொன்னால் வீடியோ ரொம்ப லென்த் ஆகுன்றனால இதோட நம்ம முடிச்சுக்கலாம். இப்போ நாம் இங்கே எடுத்த படங்களை வரிசையாக பார்க்கலாம். விஷால் அண்ணா நடித்த தோரணைன்ற படத்தில் வரக்கூடிய வெடி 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 சரவெடி அப்படின்ற சாங் வந்துட்டு இந்த கோயிலுக்கு முன்னாடி தான் பெரிய அம்மன் உருவ சிலை இருக்கிற மாதிரி செட்டு போட்டு எடுத்திருப்பாங்க. அந்த பாட்டில் பின்னாடி கோயில் பேக்ரவுண்டில் நல்லாவே தெரியும்.
பாடி வருவோம், பந்தயத்தில் முந்திக்கிட்டு பந்தியில்.
அடுத்தபடியாக ராஜ்கிரண் அவர்கள் நடித்த தவமாய் தவம் இருந்துன்ற படத்தில் வரக்கூடிய ஒரு காதுகுத்து சீன் வந்துட்டு இந்த கோயிலுக்கு சைடில் உள்ள தெப்பக்குளத்து பக்கம்தான் எடுத்திருப்பாங்க. அடுத்தபடியாக நமது தளபதி விஜய் அண்ணா நடித்த சிவகாசின்ற படத்தில் வரக்கூடிய ஒரு சீனில், அதாவது சொந்த ஊருக்கு வருவாங்க, வந்துட்டு அம்மாவையும் தங்கச்சியும் பார்த்துட்டு வந்துட்டு அவங்க ஃப்ரெண்ட்ஸு கூட இந்த கோயில் கல் தூண்களுக்கு இடையில தான் பேசிகிட்டு இருப்பாங்க. அடுத்தபடியாக நமது தனுஷனா நடித்த படிக்காதவன்ற படத்தில் ஆந்திராவில் ஒரு கோயிலில் சண்டை காட்சியெல்லாம் நடக்கிற மாதிரி எடுத்திருப்பாங்க. அந்த சீன்ஸ் முழுக்கவே இந்த கோயிலில் தான் எடுத்திருப்பாங்க. அடுத்தபடியாக சத்யராஜ் அவர்களும் சிபிராஜ் அவர்களும் இணைந்து நடித்த படம் தான் மண்ணின் மைந்தன். அந்த படத்தில் கிளைமேக்ஸில் வரக்கூடிய சண்டை காட்சிகள் முழுக்கவே இந்த கோயிலுக்கு முன்னாடி தான் எடுத்திருப்பாங்க. அந்த படத்தில் சத்யராஜ் அவர்கள் போலீஸாக நடிச்சிருப்பாங்க. ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் வெட்டிக்கிட்டதுக்கப்புறம் இந்த பாதை வழி தான் சத்யராஜ் அவர்கள் வருவாங்க ஜீப்பில். அவ்வளோதாங்க, இந்த வீடியோ முடிஞ்சதுங்க. இதே மாதிரி ஷூட்டிங் ஸ்பாட் வீடியோ பார்க்க நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு எந்த ஷூட்டிங் ஸ்பாட் வீடியோ போடலான்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் என்ன நண்பா, இதே மாதிரி இன்னொரு ஷூட்டிங் ஜேர்னிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் முத்து.